ஆண்டாள் அழகர் பக்தி சேனலை பார்க்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் கம்பராமாயணம் தொடர் சொற்பொழிவை பார்த்த நேயர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள்.
நமஸ்காரம். என் பேர் பிரியா, பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். சமீபத்தில் ஆண்டாள் அழகர் சேனலில் நிறைவு பெற்ற கம்பராமாயண சொற்பொழிவு திரு நாராயணன் அவர்கள் சொன்னதை கேட்டோம். ரொம்ப அருமையாக இருந்தது. கம்பராமாயணங்கிறது தமிழுக்கு உண்டான ஒரு ஒரு வரப்பிரசாதம். இன்ஃபேக்ட் பாடல்களோடு அதை விவரித்து ராமாயணத்துடைய சாரத்தை சொன்னது ரொம்ப அருமையாக இருந்தது. குழந்தைகள் எல்லாருக்கும் கேட்க சொன்னோம். நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இப்போ அடுத்தது நீங்கள் இதே சேனலில் நீங்கள் குரு பரம்பரை வைபவம் திரு நாராயணர் அவர்கள் ஆரம்பிக்க போகிறாருங்கிறத கேள்விப்பட்டோம். நம்ம குரு யாரு, இந்த பரம்பரை எப்படி வந்தது இப்படிங்கிற ஹிஸ்ட்ரி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய சில பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவ படிச்சிருந்தாலும் அதை அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய டைமோ எஃபோர்ட்டோ எங்கனாலும் எடுக்க முடியறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் அதுக்காக திரு நாராயணன் அவர்கள் மெனக்கெட்டு அதை படித்து அதை ரொம்ப சரளமாக எல்லாரும் புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு அதை சொற்பொழிவு பண்ணுறேன். அதுவும் அந்த சேனலில், அதாவது ஆண்டாள் அழகர் சேனலில் திரு பரம்பை மாதவன் அவர்கள் அதை எடிட் பண்ணி அதை அழகாக நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணி எங்கள் ஜென்ரேஷனுக்காகவும் எங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்காகவும் நீங்கள் மெனக்கடுறேங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தன்யமாக இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரியான சேவைகள் முன்னாடியும் தொடரணும். குழந்தைகளுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு உண்டான எல்லா அம்சங்களையும் நீங்கள் நிறைய இந்த சேனல் டெடிகேட் பண்ணணும். இதனால நிறைய பேர் பண பலனடையணும் அப்படிங்கிறத நான் அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். All the best.
வணக்கம். நான் கோவையிலிருந்து ஹேமா பேசுகிறேன். கம்பராமாயணம் சொ தொடர் சொற்பொழிவு நாங்கள் கண்டினியூஸாக கேட்டுட்ருக்கோம். எங்கள் வீட்டில் நானும் எங்கள் மாமனாரும் கேட்போம். ரொம்ப அருமையாக இருந்தது. அது முடிஞ்சதே தெரில, அவ்வளோ சீக்கிரம் ராமாயணம் முடிஞ்சிடுதா அப்படின்ற மாதிரி ஏக்கமாக இருந்தது. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். திரு நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள், எங்கள் குடும்பத்தின் நன்றிகள். இப்பொழுது குரு பரம்பரை தொடர்வதாக கூறினார்கள், அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதையும் அதை மேலும் கேட்டு இறையருள் பெறுவேன் என்று நம்புகிறேன். நன்றி.
வணக்கம். ஆண்டாள் அழகர் பக்தி சேனல். என் பேர் ராதா. நான் சென்னையில் வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கேன்.
நான் இந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் யூடியூப் சேனலில் இந்த மகாபாரதம் ராமாயண தொடர் நான் பார்த்துட்டுருக்கேன். அதுக்கும் முன்னாடி நான் குரு பரம்பரா கிளாஸும் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆன்லைன் கிளாஸ் வந்து கோவை நாராயணன் மாமாவோட கிளாஸை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆன்லைன் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா அற்புதமாக சொல்வார் அவர். அவர் நடுவில் நடுவில் மிஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலும் அடுத்த நாள் எனக்கு சொல்லும்போது அடுத்த வாட்டி அதையும் சேர்த்து சொல்வார். முதல் நாள் நீ விட்டுட்டியே ராதா, எனக்கு அதையும் சேர்த்து இந்த வாட்டி சொல்கிறேன்ற அளவுக்கு அவர் வந்து சொல்வார். ஒன் ஆஃப் the relation எனக்கு ஒரு ரீசெண்டாக தான் நான் அவரை மீட் பண்ணேன். ஆனால் ரொம்ப அழகாக சொல்கிறார். எனக்கு ராமாயணத்தில் ரொம்ப பிடிச்சது இந்த குகனை பற்றி சொன்னது தான். ராமர் வந்து அவ்வளவு அழகாக குகனை ஏற்றுண்டது தெரியும் தம்பியா, ஆனால் அவர் வந்து விளக்கமாக சொன்னது என் ஹார்ட்டை அப்படியே டச் பண்ணிடுது. எனக்கு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். இந்த அளவுக்கு அற்புதமாக விவரிக்கிறத நான் எங்கேயுமே கேட்டது கிடையாது. உபன்யாசத்துக்கெலாம் போயிருக்கேன், பட் இவ்வளோ டீப்பாலாம் நான் எங்கேயும் கேட்டதே கிடையாது. ஆனால் அந்த குகனை ஏற்றுண்டதை எந்த இதுவுமே பார்க்காம ராமர் ஏற்றுப்பார் அப்படின்றது படிச்சிருக்கேன் பல கதைகளில். ஆனால் அவர் இவ்வளோ இதுவாக குகனை ஏற்றுன்ருக்கார் அப்படின்றத இந்த கிளா இந்த இதை அட்டன் பண்ணினதுல தான் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது. எல்லாமே பார்த்தேன். ஆனால் எனக்கு அதில் குகனை அவர் ராமர் ஏற்றுக்கின்றது ரொம்ப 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 நன்னா சொல்லியிருக்கேன். அதை விளக்க உரையோடு சொன்னது தான் ரொம்ப. அவர் எப்படி இருப்பார், ராமர் எப்படி இருப்பார், ஆனால் அவர் அதெல்லாம் பார்க்காம எதையுமே பார்க்காம அழகாக இருக்காரா, அவன் நான் பேசுகிறானா, எப்படி இருக்கான், அதெல்லாம் பார்க்காம அவங்க அன்போடு கொடுத்ததை ஏற்றுண்டு அவனை சகோதரனை ஏற்றுண்டதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கேன். இன்னும் க அடுத்ததும் எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். குரு பரம்பரா திருப்பி எடுக்கிறதுக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அட்டன் பண்ணுறேன். ரொம்ப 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 எனக்கு இது வந்து கேக் எங்கேயுமே போய் கேட்கறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லாத வாழ்க்கை. இந்த யூடியூப் சேனல் மூலிமா இந்த மாதிரி இவ்வளோ விளக்கமாக சொல்கிறது வந்து, அதாவது இவ்வளோ நம்ம எப்போ டைம்க்கு கிடைக்கும் போது கூட இதை பற்றி கேட்டுக்கலாம். அவ்வளோ நன்னா சொல்லியிருக்கார். எப்போ முடியறதோ நம்ம ஆசுவாசமாக கேட்டு நன்னா நமக்கு டைம் இருக்கும்போது ராத்திரியில் கூட கேட்டு நம்ம பாட்டுக்கு கேட்டுகிட்டே அதை கேட்டாலே நமக்கு வந்து ரொம்ப நன்னா மனசு சாந்தி அடையிறது, அமைதியாக இருக்குது. நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும், எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதெல்லாம் ரொம்ப நன்னா சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் கண்டினியூ ஆகணும். அதெல்லாம் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன். அவன் அந்த மாமா வந்து இன்னும் நிறைய சொல்லணும், நிறைய கேட்டுக்கணும். அதுதான் என்னுடைய ரொம்ப ரொம்ப அபிலாஷ். அது நல்லா நடந்ததுன்னா போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Andal Azhagar YouTube channel.
Hi, I'm Girish and I stay at Upkar Layout in Bangalore. I am friend of Narayanan who also have been staying in the same locality. He is an intellectual person who knows to plan things and also execute the right way. With his knowledge on various places across India and also through his contacts, like he has been helping and assisting people to make uh, pilgrimage tours and also sightseeings. So his curiosity to learn new is commendable.
One of the latest on the list being he happens to learn Kannada language at literary level. I've heard uh, Ramayana recitals on the Andal Azhar uh, Bhakti channel. He has been narrating the episodes uh, with so many enumerations and examples, pointing to uh, present circumstances along with simple language, which everyone can understand. These make the audience like us more involved to oration of uh, Narayanan and also the Andal Azhar uh, Bhakti channel. I wish uh, Narayanan to make many more attempts like this, which spreads the richness of the Hindu culture among the young generations. By this, everyone gets benefited with uh, moral values, spiritual wisdom, reducing their stress, developing concentration, and also expanding knowledge. So, all the very best to Narayanan and also Andal Azhar Bhakti channel. Thank you.
நமஸ்காரம். திருப்பதியிலேருந்து வசந்தா பேசுகிறேன். பரமக்குடி நாராயணன் சுவாமிகளின் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு கேட்டோம். மிகவும் அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள். தொடர்ந்து அடுத்து வர இருக்கும் ஆழ்வார்கள் அமுதமும் குரு பரம்பரை அமு சொற்பொழிவும் கேட்க ஆவலாக உள்ளோம். வாழ்த்துக்கள். நன்றி.
சத்தியமங்கலத்துலேருந்து அவினாசி பேசுகிறேன். கம்பராமாயண சொற்பொழிவு நல்லா இருந்தது. ஆஞ்சநேயர்னால எல்லாம் நூற்றி ரெண்டு எபிசோட் முடிச்சிட்டிங்க. அடுத்த குரு குரு பரம்பரை இதை வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அடியன் ராமானுஜதாசன் பழனி காஞ்சிபுரத்திலிருந்து என்னுடைய நன்றி உரை ஒரு நிகழ்த்த இருக்கின்றேன். பாரதிதாசன் ஐயா அவர்கள் பற்றி உங்களுக்கு எல்லோரும் தெரியும். கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக நல்ல சொற்பொழிவுகள், ஆன்மீக சொற்பொழிவுகளை, சமயம் சார்ந்த, ராமாயணத்தை சார்ந்த பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தியவர். அதில் ராமனும் லக்ஷ்மணனும் மற்றும் சீதை இவரெல்லாம் வாழ்ந்து காட்டிய அவதாரம், வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை நெறியை பல மேடைகளில் அழகாக சித்தரித்து பேசியிருக்கிறார் அவர்கள். கடந்த மாதம் சில மாதங்களாக நூற்றி ரெண்டு எபிசோடுக்கு மேல் ராமாயணத்தை அழகாகவும் தெளிவாகவும் நடைமுறைக்கு ஏற்றவாறும் நிகழ்கால நடைமுறைக்கு ஏற்றவாறு அதை ஏற்படுத்தி சொற்பொழிவு நிகழ்த்தியிருந்தார். அது கேட்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் தெளிவான கருத்துக்களாகவும் சமுதாயத்திற்கு ஏற்ற ஒரு வகையில் அமைந்திருந்தது. பரமக்குடி மாரிதாசன் ஐயா அவர்கள் அவருடைய தெளிவான ஒரு பேச்சு நம்ம எல்லோரையும் கவரும். அதிலும் கம்பரா கம்பனுடைய படைப்புகளை எல்லாம் நன்கு அறிந்து அதற்கேற்ற பாணியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு புரிகின்ற அளவில் சொல்லியிருந்தார். வாலியை வதம் செய்வதில் செய்வ செய்து செய்கின்ற காலகட்டம் தெரியும். அதற்கு முன் ராமனுடைய அவதாரம், ராமனுடைய திருமணம், ராமனுடைய சன்னியாச வாழ்க்கை, இதையெல்லாம் அதாவது கல்யாணம் செய்து கொண்டே வாழ்ந்தவர் ராமபிரான், இல்லற துறவியாக இருந்தவர். அதை அழகாக எந்தெந்த இடத்திலெல்லாம் சித்தரித்து சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் மிகவும் அழகாக தெளிவாகவும் அந்த எல்லா ஒவ்வொரு எபிசோடையும் கேட்கின்ற விதம் சொல்லப்போனால் நான் கூட சில நேரங்களில் ஐயா அவர்கள் நடத்திய அந்த ராமாயணத்தை நடந்து செல்கின்ற, அதாவது பாதையில் பேருந்தில் செல்லும்போது கூட நான் கேட்டு சொல்லுவேன். சில நேரம் கோயிலுக்கு சென்ற பிறகு அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு உடனே மண்டபத்தில் உட்காந்து கேட்பேன். எங்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு கேட்டு இன்புற்றோம். எல்லோரும் இன்புற்றார்கள். எல்லோரும் அவர்களுடைய நல்ல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஐயா அவர்களுக்கு அவர்களுக்கும் ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் பரமக்குடி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக குரு பரம்பரை அது மற்றும் ஆழ்வார்களுடைய வைபவங்கள் இவற்றை இவர்கள் இவரதெல்லாம் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அதையெல்லாம் நிறைய நிகழ்வுகளை காலத்தோடு சேகரித்து அதை அழகாக நமக்கு சொல்ல இருக்கிறார் அந்த குரு பரம்பரை. ஏனென்றால் வைஷ்ணவம் என்பது ஒரு காலகட்டத்தில் அதுக்கு அழிந்து போகிற நிலைமை இருந்தது. நாலு சுவற்றுக்கிடையிலே நின்று விடுமோ என்ற நிலையில் இருந்ததை நம்முடைய முன்னோர்கள் வைஷ்ணவ குருமார்கள் எல்லாம் அது தெள்ளம் தெளிவாக, இன்னும் சொல்லப்போனால் போராட்டங்கள் கூட நக நடத்தி கூட அந்த வைஷ்ணவத்தை தர்மத்தை நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும்படி செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதற்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பல உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்த பிறகுதான் நாம் இன்றைக்கு கோயிலுக்கு செல்கிறோம், சுவாமி தரிசனம் செய்கிறோம். அந்த வைஷ்ணவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வசதி எல்லாம் இன்றைக்கு கிடைக்குது என்று சொன்னால் அவர்கள் செய்த தியாகம்தான். அப்பேற்பட்ட அந்த தியாகமும் செய்தது மட்டுமல்லாமல் அவர்கள் கடவுளோடு எந்த அளவிற்கு பக்தி பக்தி செலுத்தி அவர்களிடத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை சேர்த்து இந்த வைஷ்ணவ தர்மத்தை ஆழ்வார்களும் ராமானுஜரும் இன்னும் மற்ற அவருடைய குருமார்கள், அவருக்கு இருந்த குருமார்கள், அவருக்கு பிற பிறகு வந்த குருமார்கள், அது எப்படி இன்னும் சொல்லப்போனால் கிமு கிபி என்று கிபி என்று சொல்லலாம். அது போன்று ராமானுஜருக்கு முன் ராமானுஜருக்கு பின் என்று கூட சொல்லலாம். ஏன்னா ராமானுஜர் தான் அந்த மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். அவர் அவர் அவரை பற்றியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அப்படி எல்லா மக்களும் புரிந்து கொள்ளும் வகையிலும் அவர்கள் செய்த சாதனைகள், அவருடைய தத்துவங்கள், அவருடைய ஆன்மீக வார்த்தைகள் எல்லாவற்றையும் சொல்ல இருக்கின்றதால் அந்த வரவிருக்கும் குரு பரம்பரை மிகவும் நல்ல முறையில் அமையும் என்பதை எல்லோரும் கேட்டு மகிழ வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். அது நல்ல முறையில் அமைந்து எல்லோரையும் சேர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமபிரானை மனதில் நினைத்து ஆஞ்சநேய சுவாமிகள் அருளையும் பெற்று நல்ல முறையில் எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமையும் அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கருத்து தெரிவித்த அனைத்து அன்பார்ந்த நல் உள்ளங்களுக்கு எங்களது ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.